டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அது சம்பந்தமான ஒரு பொறிமுறை, அந்த ஆணைக்குழு தொடர்பான ஒரு சட்ட ஏற்பாட்டு அந்த வரவு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். அது சம்பந்தமாக இப்பொழுது நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டிய விடயங்கள் இப்பொழுது நீங்கள் இப்போ தெரிவிக்கலாம். அல்லது நீங்கள் எழுத்து மூலமாக எங்கள்கிட்ட மாவட்ட செயலகத்திற்கு நீங்கள் ஒரு 2 கிழமைக்குள்ள தருவீர்களாக இருந்தால் அதை நாங்கள் அனுப்பி வைப்போம். அல்லது நேரடியாகவும் நீங்கள் அந்த தரவு அந்த அதில் உள்ள முகவரிகளுக்கு நேரடியாகவும் 2 கிழமைக்குள்ள நீங்கள் தெரிவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே இந்த புதிய வரவு தொடர்பாக உங்களுடைய அவதானங்கள் மற்ற அதை விட இப்போ நீங்கள் இப்போ யுத்தம் முடிஞ்சு 2009 யுத்தம் நிறைவேற்ற பின்பு இப்பொழுது கிட்டத்தட்ட 15 வருடங்கள். எனவே அது தொடர்பாக நீங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் தொடர்பாகவும் நீங்கள் இந்த ஆணைக்குழுவுக்கு இப்பொழுது இந்த இதுக்கு தெரிவிப்பதற்குரிய அந்த சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே இது உங்களுக்குரிய நேரம்.
View is all this is all being done because there's an election coming, right? And that's the only reason. Otherwise, nobody would be interested. Number three, we are doing it because there are pressure from the UN and external sources. That's why you are doing it.
உங்களுடைய முயற்சிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகிறேன். முதலாவது, இந்த ஆணைக்குழு அமைக்கப்படுகின்ற பொழுது கவனிக்கப்பட வேண்டிய முதலாவது விடயம், பாதிக்கப்பட்டவர்களையும் இந்த ஆணைக்குழுவில் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டும். முதலாவது.
පළපුරුම මේ සම්බන්ධව ක්‍රියා කරනවට මගේ ස්තුතිය.
நீங்கள் எழுதுவதற்கு முதல் மக்களிடமிருந்து கருத்துக்களை பெற்று ஆணைக்குழுவின் சட்டங்களாக செயற்பாடுகளாக அமைத்துக் கொள்வது வரவேற்கத்தக்கது.
මගේ ඊළඟ
கருத்துக்களாக இந்த பயணத்தை காலை வரையறை செய்யப்படுவது வரவேற்கத்தக்கது.
මගේ ඊළඟ
செயற்படுத்தும் அனைத்தும் இந்த பயணத்தின் பொழுது பெறப்படுகின்ற கருத்துக்கள், சில செயற்பாட்டு முறைகள் அனைத்தும் ஊடகங்களிலே மக்களுக்கு பகிரங்கப்படுத்துவது இந்த ஆணைக்குழுவினுடைய உறுதியான செயற்பாட்டுக்கு உதவியாக அமையும் என்பதை மூன்றாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆணைக்குழுவுக்கான செயற்பாடுகளையும் சட்டங்களையும் வரைவு செய்கின்ற பொழுது நீதித்துறையினுடைய செயற்பாடும் அதனுடைய ஈடுபாடும் அதிகமாக இருக்க வேண்டும்.
உண்மை
பாதிக்கப்பட்டவர் எல்லோருடைய விவரங்களும் மிகவும் தெளிவாக வெளியிடப்பட வேண்டும். அதிலே இறந்தவர்கள், காணாமலாக்கப்பட்டோர், ஊனமாக்கப்பட்டோர், சொத்துக்களை இழந்தோர், இடம்பெயர்ந்தோர், வேலைவாய்ப்பு இழந்தோர் விவரங்கள் விவரமாக வெளியிடப்படல் இந்த பயணத்துக்கு உதவியாக அமையும். அதோடு சேர்க்கப்பட வேண்டியது 1 லட்சம் அல்ல, அதுக்கு அதிகமான மக்கள், இளைஞர்கள், பாதுகாப்பு படையினர், சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் என்று 3 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் இறந்திருக்கிறார்கள். அந்த விவரங்கள் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். இந்த கருத்தரங்களில், கூட்டங்களிலே, பயணத்திலே சில கருத்துக்களை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதாவது இன்னொரு மக்களுடைய எண்ணங்களை, அவருடைய நகர்வுகளை பாதிக்கக்கூடியதான உதாரணங்களை அதுகளை தவிர்த்துக் கொள்வது ஒரு நீண்ட தூர பயணத்திற்கும் ஆழமான ஒரு அடித்தளம் இடுவதற்கும் உதவியாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய வரலாறை எடுத்து பார்த்தால் அனைத்து ஆணைக்குழுக்களும் சீரழிந்து போவதற்கான காரணம் அரசியல் தலையீடு. ஆகவே இந்த ஆணைக்குழுவிலே அதிகமான அரசியல் தலையீடு, அரசியல் கலப்பில்லாமல் இருப்பதை கவனித்துக் கொள்வது வரவேற்கத்தக்கது. நீங்கள் மேற்கொள்ளுகின்ற ஆய்வுகள் அனைத்தும், சந்திப்புகள் அனைத்தும் அவசரப்படாமல் எல்லா தரப்புகளிலும், எல்லா களங்களிலும், எல்லா தளங்களிலும் மேற்கொள்ளப்பட வேண்டியது வரவேற்கத்தக்கதாகவும் இந்த ஆணைக்குழு உறுதியாக அமைவதற்கும் அது உறுதியாக அமையும். சொல்லப்பட்டு நிவாரணங்கள் கொடுக்கப்பட வேண்டும், அது வரவேற்கத்தக்கது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் உரிமைகளும் வாழ்விடங்களும் உறுதியாக்கப்பட வேண்டும்.
ඇත්තටම
மனித உரிமைகளை மீறியவர்கள், மனித வாழ்வை நாசம் செய்த அனைவரும் பாரபட்சமற்ற விதத்திலே விசாரணைக்கு உட்படுத்தி தண்டனை அளிப்பதில், அதை பகிரங்கப்படுத்தி மன்னிப்பு கொடுப்பதிலே அதிக கவனங்கள் செலுத்தப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னாப்பிரிக்காவிலே நடந்தது போல, கென்யாவிலே நடந்தது போல அந்த நடைமுறைகளை நடைமுறைப்படுத்துவது வரவேற்கத்தக்கது.
සවුත්
வெளிநாட்டு ஆணைக்குழுவில் நாங்கள் அதிகம் தங்கியிருப்பதை விட உள்நாட்டிலே எங்களோட மக்கள் சுமந்த அந்த வேதனைகளிலிருந்து நாங்கள் அதுக்கான செயற்பாடுகளை வரைந்து கொள்வது மிகவும் வரவேற்கத்தக்கது என்பதை கூறிக்கொண்டு இந்த தருண நேரத்தை தந்ததற்கு நன்றி கூறி நிற்கின்றேன். வணக்கம்.
අවසාන
අර මම කලින් කිව්වා වගේ මේ නීතියේ මුල් කෙටුම්පත හදලා තිබුණේ 2016 2018 අවුරුද්දේ කන්සල්ටේෂන් නැත්තම් මහජන විමසීම් 7000කට වැඩි ප්‍රමාණයක් කියලා උන්ගේ අදහස් අරගෙන. ඉතින් අපි තාම කිව්වම ඒකේ ඉන්නවා දුක් ගැනවිලි තියෙන පුද්ගලයන්, මේ සම්බන්ධයෙන් උනන්දුවක් දක්වන පුද්ගලයන්, අපි ඊට අමතරව සියලු ආගම්වල ආගමික නායකයන් හම්බ වෙලා තියෙනවා. එතකොට අපි තුවාල ලැබුවන් හම්බ වෙලා තියෙනවා. වෙනත් NGOs හෝ මහජන මේ නියෝජනය කරන කණ්ඩායම්.
கருத்து இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுடைய கருத்துக்களை பெற்று இந்த சட்ட ஏற்பாடுகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதே போல இந்த ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் செயற்படுத்தப்பட வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருந்தீர்கள். உண்மையில் இந்த கருத்திலேயே நானும் இருக்கின்றேன். இது ஒரு வரவேற்கத்தக்கதான கருத்தாக இருக்கின்றது. உண்மையில் இந்த ஆணைக்குழுவிற்கான கட்டளை சட்டமானது 2016-18 காலப்பகுதிகளில் ஏற்படுத்தப்படுவதற்கு வரைவு செய்வதற்கு முன்னர் இவ்வாறான கூட்டங்கள் சுமார் 7000க்கும் அதிகமான கூட்டங்கள் வைக்கப்பட்டு அதன் மூலமாக மக்களுடைய கருத்துக்கள் பெறப்பட்டு அரச சார்பற்ற நிறுவனங்கள், அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் இதனுடன் தொடர்புடைய பல்வேறு அமைப்புகளுடைய கருத்துக்கள் பெறப்பட்டு இந்த சட்ட வரைவு ஏற்படுத்தப்பட்டது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இது இன்னும் மேலும் கருத்துக்களை பெறுவதற்காகவே மாவட்ட ரீதியாக, மாகாண ரீதியாக இவ்வாறான பல்வேறு கூட்டங்கள், கலந்துரையாடல்கள், அறிமுக விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே அவ்வாறு மக்களுடைய கருத்துக்கள் பெறப்பட்டு இன்னும் மேலும் இந்த சட்ட ஏற்பாடுகள் வலுப்படுத்தப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். 1,00,000 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற அந்த கணக்கெடுப்பு சற்று பிழையானது என்று உங்களால் முன்வைக்கப்பட்டது. உண்மையில் தற்போது பதிவுகளின் பிரகாரம், தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள தரவுகளின் பிரகாரமே 1,00,000 என்ற அந்த எண்ணிக்கை இங்கே முன்வைக்கப்பட்டது. உண்மையில் இந்த ஆணைக்குழுவின் செயற்பாடானது தொடர்ந்து ஆய்வுகளை, விசாரணைகளை மேற்கொண்டு சென்று இந்த ஆணைக்குழுடைய நடவடிக்கை முடிகின்ற போது சில வேளைகளில் அந்த எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடியதாக ஒரு நிலைப்பாடு காணப்படலாம் என்று நான் நம்புகின்றேன்.
එතකොට වලට ගිහිල්ලා මේ මහජන සම්බන්ධතා මේ වගේ රැස්වීම් තියලා කතා කරනකොට සමහර පුද්ගලයන් කියනවා අපි මේ වරදට සමාව දීලා ඒක අමතක කරලා වැරදිකරුවන් හොයන්නේ නැතුව සමාදානය ඇති කිරීම සඳහා පමණක් කටයුතු කරන්න ඕනේ කියලා. ඒ වගේම ඒ
கருத்தை நீங்கள் முன்வைத்தீர்கள். தென்னாப்பிரிக்கா மற்றும் கென்யா போன்ற நாடுகளில் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த மன்னிப்பளிக்கின்ற கொள்கையை இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவ்வாறான அனுபவங்களை நாங்களும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை நீங்கள் தெரிவித்தீர்கள். அதனை நான் மிகவும் வரவேற்கின்றேன். உண்மையில் இந்த மன்னிப்பளித்தல் தொடர்பான நடைமுறை எவ்வாறு மேற்கொள்ளப்படும் என்பது நாங்கள் எதிர்காலத்தில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு, விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு, சிபாரிசுகள் முன்வைக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் இந்த கட்டளை சட்டமானது நிறைவேற்றப்படுகின்ற முறையின் மூலமாகவே அது எந்த அளவு சாத்தியமாகும் என்று நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் பல்வேறு பிரதேசங்களுக்கு நாங்கள் செல்கின்ற போது சில மக்களால் தெரிவிக்கப்படுகிறது, இவ்வாறு குற்றம் புரிந்தவர்கள் சம்பந்தமாக நாங்கள் பேசாமல் அவர்களை மறந்துவிட்டு அது தொடர்பாக நாங்கள் ஆய்வுகள் மேற்கொள்ளாமல் அவர்களுக்கு தண்டனை வழங்காமல் நாங்கள் ஒரு சுமூகமான போக்கை கையாள வேண்டும் என்று சில பகுதியினர் குறிப்பிடுகின்ற அதேவேளை மேலும் சிலர் இவர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும், அவர்கள் குற்றவாளியாக்கப்பட வேண்டும் என்று கருதக்கூடிய ஒரு சூழ்நிலையும் காணப்படுகிறது. எனவே நாங்கள் இந்த விசாரணைகளின் மூலமாக பெறப்படுகின்ற சிபாரிசுகள் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் அவை நிறைவேற்றப்படுகின்ற போதுதான் எவ்வாறான நடைமுறைகளை நாங்கள் இங்கே பின்பற்றக்கூடியதாக நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று இறுதி தீர்மானத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். பட்ட உதாரணங்கள் முன்வைக்கப்படாமல் இருப்பது சிறந்தது என்று உங்களால் கருத்து தெரிவிக்கப்பட்டது. உண்மையில் நான் இங்கே தெரிவித்த கருத்துக்கள் உதாரணங்கள் உங்களுடைய மனதை நோவடித்திருந்தால் அதற்காக நான் வருந்துகின்றேன். உண்மையில் இந்த தனது கவலைகளையும் இழப்புகளையும் துக்கங்களையும் குறிப்பிடக்கூடிய பகுதியினர் யார் என்று நான் சட்ட ரீதியான ஒரு விளக்கத்தை அல்லது ஒரு வரைவிலக்கணத்தை அல்லது பொருள்கோடலை நான் இங்கே செய்கின்ற போது அது உங்களுக்கு விளங்காமல் போகும். அது மிகவும் ஆழமான வசனங்களை சொற்களை கொண்டு முன்வைக்கப்பட வேண்டி இருப்பதனால் அதனை சரளமாக சாதாரணமாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நான் இங்கே இந்த உதாரணங்களை முன்வைத்தேன். உண்மையில் இலங்கையினுடைய பல்வேறு பிரதேசங்களில் பல்வேறு மாவட்டங்களில் இவ்வாறான இந்த கவலைகளை முன்வைக்கக்கூடிய இந்த இழப்பை முகம் கொடுத்த பிரிவினர் இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் சாதாரணமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் அந்த உதாரணங்களை முன்வைத்தேன். உண்மையில் அந்த உதாரண முன்வைப்புகளின் மூலமாக உங்களுடைய மனங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால், உங்களுக்கு கவலைகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தால், பழைய நினைவுகள் தூண்டப்பட்டிருந்தால் அதற்கு நான் மீண்டும் உங்களிடம் அது தொடர்பாக நான் கவலை அடைந்து வருத்தம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
There was a question by you.
Truth Commission that I've had some involvement with. Now, it wasn't that raw, honesty that was in the first commission. And I agree with Raga, who said, don't go for truth. Truth is now lost. This is 15 years ago, don't go for truth. What is actually plausible, what is feasible to occur, and go for low-hanging fruit. There needs to be some evidence, because there's just no evidence that anything has happened in the 15 years, or very little evidence. Now, the other aspect of this, are you just concentrating on a commission, but what about the rollout right to society, the ground level? Now, is this just a government mechanism, or does the government have to influence its instrumentalities, like the CID? Now, Bridging Lanka, we were, 2018 was the Digana conflict. 14 towns in Kandy district burnt to the ground. So many Muslim mosques, businesses, houses were burnt to the ground.